வணக்கம். ஷாயினிமா. சூரிய மகாதசை நடந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாரும் விரதம் இருக்க முடியாது, உபவாசம் இருக்க முடியாது. அப்படி ஒருவேளை உபவாசம் இருக்கக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்குது, என்னால் முடியும், இருக்க முடியும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் கோவிலுக்கு போய் கோதுமை தானியமெல்லாம் பண்ணி, நெய்வேத்தியமெல்லாம் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு உங்கள் வீட்டு பூஜையில் பூஜையெல்லாம் முடித்த பின்னாடி நாள் முழுதும் நீங்கள் உங்களுடைய பணிகள் என்ன இருக்கோ அதெல்லாம் தாராளமாக செய்யலாம். அன்னைக்கு முழுக்க முழுக்க விரதம் இருக்கீங்க இல்லையா? முடிந்தவரை சூரிய பகவான் அஸ்தமான அஸ்தமனம் ஆன பின்னாடி, அதாவது மாலை ஆறு மணிக்கு மேலே திங்கட்கிழமை காலை ஆறு மணி வரைக்கும் உபவாசம் இருக்கணும். அப்பதான் நீங்க ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்காக விரதம் இருக்கக்கூடிய அந்த உண்மையான வேண்டுதலுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். பகல் பொழுது மட்டும் விரதம் இருந்தால் போதும் இல்லையா, எனக்கு பலன் கிடைக்கணும் இல்லையா அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் கூட, நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே விரதம் இருக்கிறது தான் உங்களுடைய பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணும், சரிப்படுத்தப்படுத்தப்படும். உங்களுடைய குலதெய்வ கோயிலில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்ய முடியும். உங்களுக்கு பூர்வீகத்தில் தோஷம் இருந்தால் அது சரியாகும். குலதெய்வம் எதுன்னே தெரியல, ஆனாலும் எங்கள் முன்னோர்கள் இதை தான் கும்பிட்டாங்க, நாங்கள் அதை வழி வழியாக கும்பிட்டுருக்கோம். ஆனால் எங்கள் முன்னோர்களுக்கு முன்னோர் சில பேர்த்துக்கு வந்து மூணு தலைமுறைக்கு மேலே பேர் தெரியாது. எங்கள் தாத்தா இதுதானே எங்களுக்கு சொல்லி வச்சாங்க, நீ என்ன புதுசாக சொல்கிறது, நீங்கள் என்ன புதுசாக இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு எங்கள் எங்கள் வம்சத்தில் எங்கள் தாத்தா என்ன சொல்லி கொடுத்தாங்களோ, எங்கள் அப்பா எங்கள் அப்பாவோட அப்பா என்ன சொல்லி கொடுத்தாங்களோ, எங்கள் அப்பாவோட அப்பா பேர் தானே எனக்கு வச்சுருக்காங்க, நாங்கள் அதனால் இப்படி தான் ஃபாலோ பண்ணுவோம், இந்த வழிமுறையை தான் நாங்கள் செய்வோம்னு சொல்லி சில பேர் வந்து பிடிவாதமாக பேசுவாங்க, விதண்டாவாதம் பேசுவாங்க, வீண் விவாதங்கள் கூட வைப்பாங்க, சில காரியங்களை கெடுத்தும் விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களதெல்லாம் ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விட்டுட்டு, அந்த குடும்பத்தில் நிச்சயமாக ஒருத்தருக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய ஜாதகத்தில் அந்த குலதெய்வத்துடைய அம்சம் இருக்கும். அப்போ அதை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியும், குலதெய்வம் அவங்கக்கிட்ட பேசும், குலதெய்வத்துடைய அருள் அவங்கக்கிட்ட இருக்கும், குலதெய்வ வாக்கு அவங்க சொல்லுவாங்க. எந்த ஒரு அசம்பாவிதம் நடப்பதற்கு முன்பே அறியக்கூடிய சக்தி அவர்களுக்கு அந்த அம்மனானவர்கள் கொடுத்திருப்பாங்க. அம்மன் ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ யாக யாராக இருந்தாலுமே அந்த குலதெய்வத்தோட அருள் அவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
மூத்தவர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டார்களோ, எவ்விதம் வழிபட்டார்களோ அப்படியே வழிபட வேண்டும். ஆனால் குறிப்பாக அவர்கள் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். அவர்கள் குடும்பத்தில் எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் ஒருவர் நிச்சயமாக சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்திருப்பார். அவர்களுடைய வம்சத்தில் மட்டுமே குலதெய்வ அனுகிரக ஆசை பெற்ற ஒருவர் வம்சாவளியின் வழியாக தோன்றுவார். இது நிதர்சனமான உண்மை, சத்தியமும் கூட. குலதெய்வம் இந்த இடத்துல இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் ஏதோ ஒரு இடத்துல போய் கும்பிட்டுட்ருக்கோம். இது என்ன செய்யறது, எப்படி என்னன்னு தெரியல. அங்கே தலைமுறை தலைமுறையாக தலைக்கட்டு வரி வாங்கி தலைக்கட்டு தலைக்கட்டாக நாங்கள் பூஜை பண்ணினது கிடையாது. ஆனால் சொல்கிறாங்க, நாங்கள் போய் கும்பிடுறோம். ஆனால் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை, அப்படியே இருக்குது. கோவிலும் டெவலப் இல்லை, நாங்களும் டெவலப்மெண்ட் இல்லை. எத்தனை லட்சம் சம்பளம் வாங்கினாலும் நிம்மதி இருக்குமா அப்படின்னா கேள்விக்குறிதான். உங்கள் குலதெய்வத்தோடைய அனுகிரகமோ பரிபூர்ண ஆசீர்வாதமோ இருந்தால் நல்லது நடக்கும். சாபமோ தோஷமோ இருந்தால் நல்லது நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அதே போல் உங்கள் வீட்டு குலதெய்வம் ஆண் தெய்வமா பெண் தெய்வமான்னு முதலில் தெரிந்து கொண்டு வழிபாடு செய்யுங்க. சூரிய பகவானை வழிபடும் பொழுது நிச்சயமாக கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களும், தோல் நோய் சம்பந்தப்பட்டவர்கள் பிரச்சனை இருக்கிறவர்களும் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் விரதம் இருக்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகளானது படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அதே போல உப்பு, எண்ணெய் இதெல்லாம் சேர்த்திக்காம நீங்க உபவாசம் இருக்கணும். இந்த உபவாசம் இருக்கிறதுங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. நாம் எப்போ விரதம் இருக்கணும்னு நினைக்கிறோமோ அப்போ தான் உப்பு அதிகமாக சாப்பிடணும்னு தோணும். எது வேண்டாம்னு நினைக்கிறோமோ அது வேணும்னு நினச்சி சாப்பிட தோணும். இன்னைக்கு சாப்பிட்லாமே அப்படின்னு. நீங்கள் ஒரு பன்னெண்டு மணி நேரம் விரதம் இருக்கீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த எண்ணங்கள் அலைப்பாய ஆரம்பிச்சிடும். இது சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி. அப்போ அதனால தான் விரதம் இருக்குங்கிறது. அந்த விரதம் இருக்கும் பொழுது நம்மளுடைய மனதையும் உடம்பையும் கட்டுப்படுத்தி வைக்கிறோம். அந்த கட்டுப்படுத்தி வைப்பதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அதிர்வலைகள் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் சில முத்திரைகள் மூலமாக நீங்கள் ஒரு பத்து நிமிஷம், வெறும் பத்து நிமிஷம் தியானம் தவம் பண்ணுனா போதும், உங்களுக்கு கிடைக்க வேண்டியது தானாகவே கிடைக்கும். செய்ய வேண்டிய காரியமும் நல்ல முறையில் செயல்படுத்த முடியும். அதனால சூரிய பகவானை நினைத்து நீங்கள் சூரிய பகவானுக்கு உங்கள் முன்னோர்களுக்கு சூரிய பகவானுடைய அனுகிரகம் வேணும்னு நினச்சி நீங்கள் உபவாசம் இருங்க. இந்த விரதம் இருக்கும் பொழுது மனதையும் உடலையும் கட்டுப்பாட்டுடன் வைத்து உப்பு, எண்ணெய், பலகாரம் இதெல்லாம் சாப்பிடாம விரதம் இருங்க. நிச்சயமாக நினச்சது நடக்குங்க. குறிப்பாக சூரிய பகவானை வழிபடுவது வழிபடும் பொழுது சிவப்பு அரளிப்பூ, சிவப்பு செம்பருத்தி, சிவப்பு தாமரை, சிவப்பு நிறத்தில் உள்ள பூக்களை எல்லாம் வைத்து வழிபடலாம். அதை ஏற்றுக்கொள்வார் சூரிய பகவான். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெரிய ஒளி, பேராற்றல் மிக்க நம் கண்ணுக்கு தெரிந்த தெய்வம் எதுவென்று கேட்டால் உடனடியாக பதில் சொல்லக்கூடியது சூரிய பகவான். ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அவரை நித்தமும் தியானம் செய்து அவரிடம் வேண்டி கேட்டு பெறுவோம் நம்முடைய வேண்டுதல்களை. சரி.